ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். கர்நாடகாவில் ஒரு சைட்டு ஒன்று ஆலோ பிளாக் கம்பெனி போகிறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க, போயிருந்தோம். கர்நாடகா அப்படின்றது சில பேருக்கு சொல்கிறேன், சில கர்நாடகா அப்படின்றது ஒரு ஸ்டேட்டு. அதே பெங்களூருன்னு தான் நம்ம அதிகமாக சொல்லுவோம் இல்லையா? பெங்களூருன்றது ஒரு மாவட்டம். இப்போ தருமபுரி மாவட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மாவட்டம் தான் அது பெங்களூர் அப்படின்றது. சில பேருக்கு தெரியாதுல்ல, அதுக்காக இதெல்லாம் ஒரு வார்த்தையாக சொல்கிறேன்னு போகிறீங்க. இது வந்து நம்ம கர்நாடகத்தில் இது வந்து சிக்மங்களூர். அப்புறம் இதில் ஒரு குழப்பம் இருக்குது, மங்களூரும் சிக்மங்களூரும் ஒன்று தான் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அது கிடையாது. சிக்மங்களூர்ன்றது வேறு ஊர், மங்களூருன்றது வேறு ஊர் அப்படின்றது இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கினேன். இதனால் நான் போயிட்டு நம்ம சைட்டை ஒன்று பார்த்து போ பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த சைட்டை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க, கர்நாடகா சைட்டை பற்றி, அது எங்கே எப்படி அந்த இடத்த பார்த்துட்டு சைட்டை எல்லாம் ஃபைனல் பார்த்தாச்சு, அந்த இடத்த பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் தான் அந்த இடம். இது நான் வந்து பார்த்தேன்னா இந்த சைட்டு இது எல்லாம் நினச்சிட்டேன். இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏக்கரா இருக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்டேன். இது வந்து ஓனர்கிட்ட கேட்கும்போது ஒரு ரெண்டு ஏக்கரா தான் அப்படின்னு சொன்னார். இது வந்து இந்த இடத்துல தண்ணி களம் அஞ்சு களம் போட போகிறோம். டோட்டல் ஏரியா காட்டுறேன் இல்லையா, அதில் பாதி தான் இருக்குது. ஒரு ரெண்டு ஏக்கரான்றது ரொம்ப அதிகம் தான். இது போதுமானது தான். இது வந்து நம்ம எல்லாம் பே- பார்த்து பேசிட்டு அட்வான்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னும் ஒரு அஞ்சாறு நாளில் இந்த வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். போர்வெல் போட போகிறாங்களா.